சந்திரலோகத்துக்கு சென்றால் கால் மிதிப்பதற்காக பூமி இருந்தால் மட்டும்தான் மிதிக்கப் போகிறான், இல்லை என்றால் ஆகாயத்திலே பறந்து செல்வது போல நிலை இருந்ததாக விஞ்ஞானிகள் கூட நமக்கு சொன்ன கருத்துக்கள் பல உண்டு. ஆகாயம் என்பது ஒரு திடப்பொருளே அல்ல. ஸ்கை, வானம் ஒரு திடப்பொருள் கிடையாது. திறந்த வெளியினுடைய அகன்ற நிறம்தான் அந்த நீல நிறம். நீல நிறத்திற்கு ஒவ்வொரு இடையிலும் ஒவ்வொரு விண்மீன்களும் ஒவ்வொரு கோள்களுமே இந்த உலகத்தில் நமக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த கோள்களையும் அந்த விண்மீன்களையும் யாரும் மேலே கட்டி தூக்கி வைத்திருக்கிறார்களா அது நிற்பதற்கு என்று கேட்டால் அப்படி இல்லை. ஆனால் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விண்மீன்களும் ஒவ்வொரு கோள்களுமே அங்கே ஆகாயத்திலே தங்கி இருக்கின்றது. மேலே எந்த ஆதாரமும் கிடையாது, கீழே எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் ஆகாயத்தில் அந்தரத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. அவைகள் யாவுமே திடப்பொருள்கள் தான். திடப்பொருள், திரவப்பொருள், வாயு பொருள். பொருள் மொத்தம் மூன்று. திடப்பொருள் மண்ணுக்கு ஒப்பான இரும்பு, கம்பி போன்றவையெல்லாம் திடப்பொருள். திரவப்பொருள் தண்ணீருக்கு ஒப்பானவை. வாயு பொருள்கள் காற்றோடு காற்றாக உலாவக்கூடிய பொருள். அது பொருள் அல்ல, அது உணர்வு. ஆனால் வாயு லோகத்தில் இப்படியெல்லாம் கிரகங்கள் மிதந்து கொண்டு இருக்கின்றது என்பதை விஞ்ஞானிகளும் சொன்னார்கள். நாமும் கூட இந்த உலகத்தில் மேல் நோக்கி பார்த்தால், இரவில் பார்த்தால் எத்தனையோ விண்மீன்கள், பகலிலே பார்த்தால் சூரியன், இரவிலே பார்த்தால் சந்திரன். அப்பாற்பட்டு ஆராய்ச்சி குழாய்களை மூலமாக நம்ம பார்த்தோம் என்றால் ஒன்பது கிரகங்களும் வீற்றிருப்பதை இன்னைக்கு விஞ்ஞானிகள் பார்த்து நம்முடைய உலகத்துக்கு விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இத்தனை பொருள்களும் எந்த ஆதாரம் இல்லாமல் தான் மேலே அந்தரத்திலே இருந்து கொண்டு இருக்கிறது. அதுபோல மனிதனுடைய சரீரம் நீக்கிய ஆன்மாக்களும் மேல் மேல் பகுதியிலே ஆகாய வீதியினுடைய மேலே குறிப்பிட்ட சில ஆன்மாக்கள் உலாவிக் கொண்டு இருக்கின்றது. அதுதான் புண்ணியலோகம். அந்த புண்ணியலோக ஆன்மாக்களில் யாரெல்லாம் இருப்பார்கள்? ஆன்மீகவாதிகள், தர்மம் வாய்ந்த அரசர்கள், தர்மம் வாய்ந்த மகான்கள், தர்மம் வாய்ந்த நற்குணம் படைத்த மனிதர்கள், இவர்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம் அந்த புண்ணியலோகத்திலே இருக்கிறது. இந்த தேவலோகம் என்கிற ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னா அதை ஆன்மீகத்தை நம்பாதவர்கள் அது ஒரு கற்பனை ராஜ்யம் என்று சொல்வார்கள். ஆனால் நான் இப்போ அதுக்கு அப்படி ராஜ்யம்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கிரகங்கள்லாம் அந்தர்லோகத்தில் இருக்கு, அந்தரங்களில் இருக்குன்னு நான் உங்களுக்கு உதாரணம் சொல்லியிருக்கேன். அதை மாதிரி உருவமில்லாத ஆன்மாக்கள் புண்ணியலோகத்திலே தவழ்ந்து கொண்டு இருக்கின்றன. அதுக்கும் மேலானவை மாபெரும் ஆற்றலை பெற்ற தெய்வ அவதார புருஷர்களாக வீற்றிக் கொண்டு இருக்கிற இடத்துக்கு பேர் தான் தேவலோகம். அதான் இந்திரலோகம், முருகன், கணபதி போன்ற எல்லா தேவாதி தேவர்களும் புண்ணிய தீர்க்க தரிசிகளும் வாழக்கூடிய இடம் அந்த தேவலோகம்னு சொல்லுவோம்.
அந்த தேவலோகத்தில் உள்ளவர்கள் புண்ணியலோகத்தை சார்ந்தவர்களுக்கு அருள் பாலித்து புண்ணியலோகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற புனிதமான ஆன்மாக்களுக்கு ஆன்மாக்களுக்கு கீழே வாழுகின்ற பாவலோகத்தில் வாழுகின்ற இந்த பூலோக மக்களுக்கு கருணை புரிந்து வாழக்கூடிய இந்த உலகம்தான் நற்பலன்களை அடைந்து இந்த பூலோகத்தில் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்மீக ஞானத்தின் மூலமாக நமக்கு ஒவ்வொரு பொருளும் கிடைத்த ஒவ்வொரு சில செய்திகள். இந்த செய்திகள்லாம் அன்னைக்கு மகாமுனிவர்கள் பூதோலத்தில் இருந்து ஞான கண்களாலே தன்னுடைய ஆகாய சக்திக்குள்ளே தன் ஆன்மாக்களை செலுத்தி ஆகாய விதியில் என்னென்ன இருக்கிறது என்பதையெல்லாம் ஆராய்ந்து விண்மீன்களை கண்டார்கள், கிரகங்களை கண்டார்கள். அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களை கண்டு தன் ஏட்டு சுவடிகளிலே குறிப்பிடப்பட்டு குறிப்பிடப்பட்ட ஏட்டுச் சுவடிகள் பல யுகங்களுக்கு முன்னால் நமக்கு கிடைத்து அவைகளெல்லாம் உண்மையா இல்லையா என்பதை கிரக ஆராய்ச்சியாளர்களாகிய விஞ்ஞானிகள் போய் பார்த்து இது எல்லாம் உண்மை என்றே தெரிந்து அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்றால், இன்று நுண்ணோக்கி கருவிகளால் வான ஊர்தியின் மூலமா ராக்கெட் மூலமா ஆகாயத்துக்கு சென்று நாங்கள்லாம் இதை பார்த்துட்டு வந்திருக்கோம். ஆனால் இந்த பொருள்களெல்லாம் இருப்பதாக தரையில் இருந்து கொண்டே தவத்தால் தெரிந்தார்கள் நம் முனிவர்கள். அவர்களுடைய ஞானம்தான் இந்த உலகத்தில் பெரியது என்று அவர்களே பல இடத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் ஞானத்துக்கு என்று ஒரு மாபெரும் ஆற்றல், ஒரு மாபெரும் சக்தி நிச்சயமாக இருக்கு. அது பிராக்டிக்கல் செயல் வடிவத்தில் வித்தியாசம் காணாமல் இருந்தால் அது ஞானம், மெய்ஞானம். ஆனால் செயல் வடிவத்திலே வித்தியாசமான தொழில்நுட்பத்தோடு அது இணைந்தால் அது விஞ்ஞானம். இதுதான் இதில் உள்ள விஷயம். சித்தாந்தத்தில் சொன்னது போல இல்லாதது தோன்றாது, இருப்பது அழியாது என்றார். இந்த உலகத்துல இல்லாதது தோன்றவே செய்யாது, எல்லாமே இருக்குன்னார். ஆனா இருப்பது அழியாதுன்னாங்க. ஆனா இருப்பது அழியாதுன்னு சொன்னா அதை யாரால் ஏற்றுக்கொள்ள முடியும்? இல்லாதது தோன்றாது. இந்த மைக் இதுக்கு முன்னால இருந்துச்சா அப்படின்னு கேட்டா இல்லையே, அப்போ சித்தாந்தம் பொய் அப்படின்னு சொல்லுங்கன்னா. ஆனா உண்மை அது அல்ல. அதுக்கு சித்தாந்திகள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு மூலப்பொருள்களையும் தொடாமல் இந்த மைக்குங்கிற ஒரு பொருள் உருவாக்கப்பட்டதா? அப்படி இருக்குமா? இல்லை. இதே மைக் வேற வடிவத்தில் இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருந்தது. அதான் அதில் உள்ள உண்மை. வடிவத்தில் மாறுபட்ட கருப்பொருள்களாக இந்த உலகத்தில் இருந்ததே தவிர இன்று பார்க்கிற வடிவத்தில் இல்லை. ஆகையினால் இல்லாதது தோன்றாது என்ற தத்துவம் இப்படித்தான் உண்மையானது என்று உரைத்தார்கள். இருப்பது அழியாது. ஒரு மண்பானை இருக்கு, அந்த பானையை உடைச்சா உடைஞ்சு போயிடும். அப்போ அதை அழிஞ்சு போச்சே, நீங்க எப்படி அழியாது என்று சொல்லலாம்னு கேட்கலாம். அந்த வடிவம் அழிந்தது, அதன் மூலப்பொருள்கள் ஒரு பொருளும் அழியவில்லை.
அது மண்ணோடு மண்ணாய், காற்றாய், கனலாய், நீராய், புனலாய், அனலாய், எப்படியோ வித்தியாசமான திகழ்களாய் புகழ்களாய் அது மாறிவிடும் என்பதுதான் உண்மை. ஆனால் உருவம் மாறும், கரு மாறாது. அதான் குருவை அறிந்தவன் கோடியில் ஒருவன், கருவை அறிந்தவன் காண கிடைக்காதவன். ஆன்மாங்கிற கருவை என்ன செய்ய முடியாது, அளவிட முடியாது, அறிய முடியாது என்பதை உணர்த்தி காட்டினார்கள் நம்முடைய சித்தாந்திகள். சைவஞான சைவ சித்தாந்தம், சிவஞான சித்தியார், இப்படி போன்ற நூல்கள்லாம் இருந்துச்சு. இந்த சைவ சித்தாந்தம், சிவஞான சித்தியார் போன்றவைகள் மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் தழுவி இருந்து குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட சமுதாய மனிதர்களால் மட்டுமே வளர்க்கப்பட்ட ஒரு காரணத்தினால் அந்த சித்தாந்தம் நம்முடைய ஆன்மீக உலகத்தில் பெரிதாக கொண்டாடப்படாமல், அவைகளை வெளிப்படுத்த முடியாமல், ஒரு குறிப்பிட்ட சிலர்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு தன்னை மட்டுமே புகழ்ந்து கொண்டு போகக்கூடிய சித்தாந்தவாதிகளுமாய் அது மாறிவிட்டன. ஆனால் புராண உலகமும் இந்து உலகமும் அப்படி கிடையாது. அதில் நிறைய மாற்றங்களை உருவாக்கப்பட்டது. நம்முடைய தெய்வ உலகத்திலே மனிதன் செய்கின்ற ஒவ்வொரு மூட நம்பிக்கைகள், ஒவ்வொரு பிழைகள், ஒவ்வொரு எண்ணங்கள், அவைகளுக்கெல்லாம் பரிபாலனம் இருக்கு. ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம சுத்திகரிக்கப்பட வேண்டும். கருப்பசாமி ஒருத்தன் கேட்கான், கருப்பசாமி என்னை வந்து தேவையில்லாமல் ஒருத்தன் ஹிம்சைப்படுத்தி விட்டானே, அவனுக்கு ஏன் அந்த துர்க்குணம் ஏற்பட்டது அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். என்ன பதில் சொல்றது? மகனே, உனக்கு சாப்பிட்றதுக்கு மிகவும் என்ன பிடிக்கும்? எனக்கு நெய் ரொம்ப பிடிக்கும். உன் தம்பிக்கு பிடிக்குமா? பிடிக்காது. உங்கள் அப்பாவுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. உங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்கும்? புரோட்டா பிடிக்கும். ஆனால் உனக்கு பிடித்த உணவு உன் தம்பிக்கு பிடிக்கல, உன் தம்பிக்கு பிடித்த உணவு உங்கள் அப்பனுக்கு பிடிக்கல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நடைமுறை பதிவீடுகள் இருக்குது. இந்த நடைமுறை ஒழுக்கம், நடைமுறை பதிவீடுகளுக்கு தகுந்தாற் போல தான் ஒவ்வொருத்தருடைய குணாதிசயம். ஒருத்தன் பிறத்தையாருக்கு நன்மை செஞ்சு வாழணும்னு பிறந்திருப்பான், இன்னொருத்தன் இவனை நன்மை செய்ய விடக்கூடாது தடுக்கணும்னு சொல்லி இன்னொருத்தன் பிறந்திருக்கான். இந்த ரெண்டு பேருக்கும் இடையில இவங்க ரெண்டு பேரையும் ஓட்டி திரிப்பது எப்படின்னு சொல்லி இன்னொருத்தன் இருப்பான். இவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒருத்தன் இருப்பான், தான் மட்டும்தான் வாழணும், இன்னொருத்தன் வாழக்கூடாதுன்னு நினைப்பான். இது எல்லாம் அந்த மனித உலகத்துல அறியாமையில் இருக்கக்கூடிய பாவிகளின் சிந்தனை. நீ புண்ணியமா வாழணுமே, அதுக்கு என்ன வழி? ஒரே ஒரு வழிதான். அதுக்கு ஒரே வழிதான். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, அந்த தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி. அந்த ஒரு வழி என்னது? ஆன்மீகம் என்ற ஞானம். ஒவ்வொரு நாளும் நீ பிரார்த்தனை செய்யும் பொழுது பகவான் பிரார்த்தனை பண்ணணும், எனக்கு யாராலும் இடைஞ்சல் வரக்கூடாது, யாருடைய துயரத்திற்கும் நான் ஆளாகக்கூடாது, யாருடைய தூற்றுதலுக்கும் நான் பலியாகிவிடக்கூடாது. என்னுடைய கடமைகள் எப்பொழுதும் உன்னுடைய அருள் நிறைந்த நேர்மை பாதையில் இருக்க வேண்டும். நான் பிரத்தியாருக்கு சுமையாக இருக்கக்கூடாது, நாம் பிறருக்கு இடைஞ்சலாக வாழக்கூடாது. இந்த உலகத்தில் நான் எடுத்த பிறவியின்படி இந்த உலகத்தில் என்னுடைய வாழ்வு சிறப்பாக இருப்பதற்கு, நன்னடத்தையாக இருப்பதற்கு இறைவா நீ அருள் புரிய வேண்டும் என்று ஒவ்வொரு தனி மனிதனும் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்து விட்டான் என்றால் இந்த உலகமே தர்ம உலகத்தின் பாதையில் நடந்து கொண்டே இருக்கும். அப்படி நடக்க அவன் காத்திருக்கணுமே. ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலும் ஒவ்வொரு சுயநலம் இருக்கும். அந்த சுயநல சிந்தனை அவனை பொது உலகத்துக்கு ஆளாகி வரவிடாது, தடுத்து நிறுத்தி இருக்கும். ஒருத்தன் போவான் ஒரு கோயிலுக்கு, எனக்கு ஒரு காரியம் நடக்கும் நடக்கணும், நான் உங்களுக்கு ஒரு கிடாய் வெட்டியிருந்தேன், ஓகே. இன்னொருத்தன் போவான், எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு சேவலை அறுத்துருந்தேன், சரி. ஆனால் இந்த விஷயங்களில் நாம் விடுபட்டு இருக்கிறோம். நாம் வந்து இந்த விஷயங்களிலிருந்து விடுபட்டு இருக்கிறோம். அது எப்படி விடுபட்டு இருப்பது? கடவுள் என்பவன் எல்லா உயிரையும் காக்கும் சக்தி பொருந்தியவன், எல்லா உயிர்களையும் அரவணைக்கும் தன்மை உடையவன். அந்த வடிவத்தைத்தான் கடவுளின் பிரதிநிதியாக நம்ம வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியை நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதான் உயிர் பலி இல்லாத உத்தமனே போற்றின்னு நம்ம சொல்லுதோம். நம்ம சாமிக்கு உயிர் பலி கிடையாது. அவர் ஸ்ரீராமருடைய பிள்ளை, கருணை வடிவாக இந்த உலகத்தை காக்கும் தெய்வமாக வந்திருக்கின்ற அவதார புருஷன். அவருக்கு நம்ம உயிர் பலி இல்லாமல் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் மற்ற இடத்துல நம்ம சில கருப்பசாமிகிட்ட போய் நான் உங்களுக்கு கிடாய் வெட்டிருந்தோம்ங்கிறாங்க, உங்களுக்கு சேவல் அறுத்துருந்தோம்ங்கிறாங்க. அதெல்லாம் எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் தவறாக நினைக்கக்கூடாது. மனிதன் கருப்பசாமியுடைய பேரை வச்சு ஒருத்தர் பிறந்திருப்பார். நீண்ட காலங்களுக்கு முன்னால் அவர் மறைந்திருப்பார். குலதெய்வத்தின் வழிபாட்டில் அவரவே தன்னுடைய கருப்பசாமி தான் குலதெய்வங்கிற பேரில் அவர் மறைந்து போனவரையே நினச்சி கும்பிடுவாங்க. அவருக்கு என்னமெல்லாம் பிடிக்கும்? கறி பிடிக்கும், சுருட்டு பிடிக்கும், வேட்டி பிடிக்கும், இப்படி ஒவ்வொன்றா பிடிக்கும். பிடிச்சதெல்லாம் வச்சு கும்பிட்டு பழகிருப்பான். அப்படி உள்ள இடத்துல தான் அந்த உயிர் பலிகள்லாம் நடக்கும். ஆனால் முதன்மையாக அவதரித்து வந்த தெய்வ சந்திரத்தில் அந்த உயிர் பலி என்பது கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சின்ன உதாரணமாக உள்ள ஒரு செய்தி. ஒரு மரத்தடியில் ஒரு மகா முனிவர், ஒரு சித்தர், அருகிலே ஒரு அற்புதமான தெய்வஸ்தலம். நாடு முழுக்க பஞ்சம் விளைத்து விட்டன, பசுமை குறைந்து விட்டன, ஈரமே இல்லாத இரக்கமற்ற அரக்கரின் உள்ளத்தை போல் மண்ணெல்லாம் வறண்டு விட்டது. மண்ணெல்லாம் வறண்டு விட்டது. சிறு புற்கள் கூட தழைக்க வழியில்லாமல் ஆகிவிட்டன. பசுமையாக செழித்து வளர்த்திருந்த மரமெல்லாம் பட்டு போய் ஓரிரண்டு இலைகள் மட்டுமே பசுமையிட்டு நிற்பதாக தளிர்விட்டு நின்றன. இப்படியெல்லாம் வறண்டிருக்கின்ற இந்த நிலத்தை பார்த்து அரசனும் மந்திரியும் மிகவும் வேதனைப்பட்டார். எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நாம் எதுவும் குறை வைத்திருப்போமோ?
என்று அவர்கள் வேதனைப்பட்டு பேசிக் கொண்டிருப்பதை அரசனின் மகனும் மந்திரியும் மகனும் கவனித்தார்கள். ரெண்டு பேரும் நண்பர்கள். குதிரையை எடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் போனாங்க அந்த எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை நோக்கி. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசிக்கிட்டாங்க, இந்த தெய்வத்துக்கு ஏதேனும் ஒரு பலியை கொடுத்து, அது பலி கேட்டால் அந்த பலியை கொடுத்து இந்த பூமி செழிப்பதற்கு மழை வர வேண்டும் என்று ஒரு வரத்தை வாங்கிக் கொள்வோமே என்று நினைத்து நாட்டுக்காக தன்னை தியாகம் செய்வதற்கு துணிந்து அரசனின் மகனும் மந்திரியும் மகனும் குதிரை எடுத்துட்டு வந்தாங்க. அந்தால் அந்த தெய்வ சன்னிதானத்தில் நின்று கும்பிட்டாங்க. அம்மா, உலகத்தெல்லாம் காக்கின்ற தெய்வம் நீ, எங்கள் நாடோ பஞ்சமுற்று வரமென்று கிடக்கிறது, உயிர்களெல்லாம் வாடி வதங்குகிறது, இது பசுமையோடு செழித்து வளர்வதற்கு நீ என்ன பலி கேட்டாலும் தருகிறேன், நீ தர வேண்டும், அந்த வரத்தை நீ கூற வேண்டும் என்று கேட்டாங்க இரண்டு பேரும். உள்ள இருந்து ஒரு சப்தம், எனக்கு ஒரு தலை காணிக்கையாக வேண்டும் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஆகா, அப்ப யாராவது ஒருத்தர் நம்ம தலையை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மந்திரியின் மகனும் அரசனின் மகனும் பேசுறாங்க. உன் தலையை கொடுக்கட்டுமா இல்லாட்டி என் தலையை கொடுக்கட்டுமா, நம்ம ரெண்டும் முடிவு எடுக்கணும்டா அப்படின்னு கேட்டான். மந்திரி மகன் பார்த்தார். மந்திரியின் மகன் இந்த மண்ணுலகத்துக்காக தன் தலையை தியாகம் செய்தான் என்ற பெருமை கிடைக்க வேண்டும் இளவரசே, என் தலையை கொய்து விடுங்கள்னு சொன்னான். ஆனா அரசனின் மகன் பார்த்தான், அது மாபெரும் தவறு. மந்திரிக்கு ஒரு மகன் நீ, அரசன் என்ற ஒரு ஆணவத்தில் அரசனின் மகன் என்று நினைத்து உன்னை நான் பழி வாங்கி விட்டால் அரசன் மகன் தன் தலையை கொடுத்திருக்க வேண்டியதானே, மந்திரி மகனினுடைய தலையை கொடுத்தது தவறு என்று உலகம் சொல்லும். ஆகையினால் என் அன்பு நண்பனே, என் தலையை அந்த தெய்வத்துக்கு நீ காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என்று அரசனின் மகன் கூறினான். உள்ள இருந்து ஒரு சிரிப்பு சத்தம். <laughs> மக்களே, உங்கள் இரண்டு பேருடைய தலையும் எனக்கு தேவையில்லை. அப்படியா, யாருடைய தலை வேண்டும்னா இந்த கோயில் பூசாரியின் தலை வேண்டும்னு சொன்னான். நல்லா புரிந்து கொள்ளணும். யாருடைய தலை வேணும்? இந்த கோயில் தலை பூசாரியினுடைய தலை வேண்டும்னா. என்ன அர்ச்சகம் இது, என்ன அதிசயம் இது அப்படின்னு கேட்டான். பூசாரியை கொண்டு நிறுத்தியாச்சு. மரத்தடியில் இருந்த மகான் அங்கிருந்து வந்தார். அப்பா, கழிந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூசாரி இங்குதான் பூஜையாக்கி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒருவன் வந்து எங்களுடைய குறைகளை தீர்க்க வேண்டும், அதற்கு ஏதேனும் பரிகாரம் சொல்லுங்கள் சாமி என்று கேட்டார். இந்த பூசாரி கூறினான், இரண்டு ஆட்டுக்குட்டிகளை கொண்டு வந்து தலையை வெட்டி நீ காணிக்கையாக செலுத்திவிட்டால் உன்னுடைய பரிகாரம் தீர்ந்துவிடும் என்று சொன்னான். அப்பொழுது இரண்டு ஆடுகளை கொண்டு வந்து தலை வெட்டப்பட்டது. அந்த இரண்டு ஆடுகளும் ஒன்று அரசனின் மகனாகவும் ஒன்று மந்திரியின் மகனாக மறுபிறவி எடுத்து வந்தது. இப்பொழுது பழிக்கு பழி வாங்குவதற்காக பூசாரி தலையே காணிக்கையானது என்று கூறியது.
கொடுப்பானா பூசாரி? I am very sorry Poosari, I am very sorry. இப்போ புரியுதா? தெய்வமா கேட்டுச்சு உங்களுக்கு ஆட்டுக்கறிய. நீ சாப்பிடணும்னா கடையில போய் வாங்கி சாப்பிட வேண்டியதானையா? சந்தோஷமா மனிதன் சாப்பிடணும் ஆசை, ஓகே. நீ என்னத்தை உனக்கு பசிச்சது செரிக்கும் என்றால் நீ என்ன வேணாலும் சாப்பிடு. சட்டத்துக்கு உட்பட்ட பொருள்களை வாங்கி சாப்பிடு. சட்டத்துக்கு உட்பட்ட பொருள்னு நீங்க எல்லாம் புரிஞ்சிருப்பீங்க, பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, டிவியில பார்த்துருப்பீங்க. கண்டதெல்லாம் தின்னுட்டு ஒவ்வொருத்தன் உள்ள போய் கிடக்கான் தெரியுங்களா? அப்படிலாம் எதையும் தின்றக்கூடாது. சட்டத்துக்கு உட்பட்ட கறியை சமைத்து நீ சாப்பிடு. அதை கடவுளின் பெயரால் நீ பழி வாங்கி சாப்பிடுகிறியே, அந்த ஒரு விஷயம் தான் தப்புங்க. ஏன்? கடவுள் எல்லா உயிர்களுக்கும் தாயும் தந்தையும் ஆனவன். அவன் ஒரு பிள்ளையை அடிச்சு கறி சாப்பிடணும்னு நினைச்சான்னா அவன் கடவுளே கிடையாது. உண்மையா ஒத்துக்கிடுறீங்களா? கிடையாது. அதனால கடவுளின் அவதாரமாக இருக்கக்கூடிய இடத்தில் உயிர் பலிகள் இல்லை. குலதெய்வ வழிபாடுகள் மரபு பணி முன்னோர்களை வணங்கக்கூடியவர்களுக்கு உயிர் பலி உண்டு. ஏன்னா அது வந்து தன்னுடைய முன்னோர்களுடைய வழிபாடு தானே தவிர அது கடவுள் வழிபாடு அல்ல. அதனால கடவுள் என்று நினைத்து வழிபடக்கூடிய ஒரு ஸ்தலத்துல என்ன செய்யக்கூடாது? உயிர் பலி கொடுக்க. நம்முடைய முன்னோர்கள் என்று நினைத்து குலதெய்வமாக வணங்கக்கூடிய இடத்துல அவரவர் இஷ்டப்படி என்னத்தை வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு யாரும் தடை கிடையாது. அதுக்கு விளக்கம் நான் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அது மக்களுடைய சுதந்திரத்தை நான் தட்டி பறிக்கிறது மாதிரி உள்ள விஷயத்துல கொண்டு போய் விடும். அது எனக்கு தேவையில்லாதது. அதனால ஆன்மீக உலகத்தை நாடி வரக்கூடியவர்கள் பிற உயிர் நல்லா இருக்க வேண்டும் என்ற கருணை உள்ள வேண்டும். எல்லோரும் பலனோடு வாழ வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மை வேண்டும். இன்னொருவனுடைய மன எரிச்சலில் தான் கூதக்காய கூடாது என்ற உணர்வுகள் இருக்க வேண்டும். அடுத்தவனை துயரப்படுத்தி பார்க்கின்றதில் தான் துணை கொள்ள வேண்டும் என்ற ஆதங்கமற்ற தர்மம் மிகுந்த நிலை வேண்டும். இப்படி பரந்த மனப்பான்மையோடு உலகத்தில் இறைவனை வழிபட்டால் ஆண்டவன் நம் இதயத்துக்குள்ளேயே குடியிருக்கலாம் என்பது பொருளாகும். அதைத்தான் மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று உரைத்தோம். அதனால் மாசற்ற மனதாய் பேசற்கரிய தெய்வமாய் ஈசனை நம் இதயத்துள் என்றும் வைத்து என்னாலும் தூய நிலைகளோடு வாழ்வோம் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். ஆனந்தத்தை மேற்கொள்.